பிலேயாமுடைய உபதேசம் இன்று சபைகள் எப்படி கையாளப்படுகிறது? எண்ணாகம புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பாருங்கள். 23வது அதிகாரத்திலே கூலிக்கு பொருத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி முதல்ல வரமாட்டேன்னு சொல்றாரு. ஐயா வீடு முழுவதும் எதனா கொட்டி கொடுத்தாலும் வரமாட்டேன்றாரு. அதுக்கப்புறம் அவர் கன்வின்ஸ் ஆயிடுறாரு, வரார். அவர் தொடர்பில் இருக்கிறது யாரு? மோவாபிய ராஜா. மோவாப் யாரு? லோத்துக்கும் லோத்தனுடைய குமார்த்திக்கும் பிறக்கப்பட்ட சந்ததியில வந்து தான் மோவாபியரும் அம்மோன் புத்திரரும். அதுதான் இந்த மோவாப் என்ற ஒரு ராஜா. மோவாபியுடைய ராஜ்யபாரம் வருகிறது, அம்மோனிய ராஜ்யபாரம் எழும்புகிறது. இந்த ரெண்டு சகோதரர்களும் நம்முடைய கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் இவர்கள் காணப்படுகிறாங்க. கர்த்தருடைய சத்தம் என்னவென்றால் 10 தலைமுறை வரை மோசே எடுத்து சொல்கிறார், இவர்கள் ஆலயத்துக்குள்ளே பரிசுத்த சமூகத்துக்குள்ளே பிரவேசிக்கக்கூடாது, அதன் பிறகு அவர்கள் பிரவேசிக்கலாம். இந்த 10 தலைமுறைக்குள்ளாக என்ன நடக்குது என்று கேட்டால் மிகப்பெரிய ஒரு எதிராளிகளாக இந்த மோவாபியர்கள் காணப்படுகிறாங்க. அம்மோனியர்கள் இஸ்ரவேலருக்கு விரோதிகளாகவே காணப்படுகிறாங்க. இவர்களுக்கு சகோதரத்துவம் என்பது கொஞ்சம் கூட கிடையாது. அந்த வேசித்தன ஆவினால நிறைக்கப்பட்டிருக்க ஜனங்களுக்குள்ளே ஒரு இச்சை வாழ்க்கையில் இருந்தால் உங்களிடத்திலே சமாதானம் பேச யார் வந்தாலும் உங்களுக்கு சமாதானம் வராது. அதனுடைய கிரியைகள் வீரியங்கள் சொல்லுகிறேன். இவர்களுக்கென்று கூலிக்கு பொருத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசிகள் வைத்திருப்பாங்க. தீர்க்கதரிசிகள் எப்பொழுது பரிசுத்தத்திற்கு நேர வழி நடத்துகளா இருக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறதா இருக்கணும். அந்த வார்த்தை உங்களை விடுவிக்கணும், அந்த வார்த்தை உங்களை பரிசுத்தப்படுத்தணும், அந்த வார்த்தையை விசுவாசனை அடுத்த கட்டத்துக்குள்ளே கொண்டு போகணும். கிருபை கிருபை என்று சொல்லிக் கொண்டிருக்க சத்தியத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தணும். ஒரு தீர்க்கதரிசனுடைய ஐக்கியம் சொல்லுகிறேன். அந்த மனுஷன் வந்து காலடி எடுத்து வைத்து ஜெபித்தான். வாடகை வீட்டில் இருந்தால் நாங்கள் சொந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்றது ஒரு சாட்சி. சொந்த வீட்டில் இருக்கிறோம் இன்னும் 4 கொடுத்து நாங்கள் வர அளவுக்கு நாங்கள் வாடகை போர்ஷன் கட்டி விட்டு வாடகை வருதுன்றது சாட்சி. இதெல்லாம் லௌகீகத்துக்குரியது, பூலோகத்துக்குரியது, இவர்கள் அழிந்து போகக்கூடியதும் கூட. ஆனால் ஆத்தும ரீதியாக என்ன நடக்குது என்றால், அந்த மனிதன் வந்த பிறகுதான் நான் கர்த்தர் என்னை தொட்டார், என் கண்களை திறந்தார், அதுவரை எனக்கு தெரியாது. இது மனிதனுக்குரிய மகிமை இல்லை, கர்த்தருக்குரிய மகிமை. அது அந்த மனுஷனுக்குள்ளே காணப்படுகிற அந்த அக்கினி, அந்த தேவனுடைய அபிஷேக தைலம், அது வெளியரங்கமாய் வருகிற பொழுது அதெல்லாம் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்க, நீங்க காரிய சித்தி பெறுவீர்கள். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை நீங்க கொடுமைப்படுத்தாதிருங்க, அற்பமா என் தீர்க்க தரிசனங்களை கொடுமைப்படுத்த அற்பமா எண்ணாதிருங்க என்றெல்லாம் சொல்லுவதுக்கான காரணம், ஒரு தனி மனிதனுக்கு சிங்காசனை கொடுத்து கிரீடம் வைப்பதற்கல்ல. இதன் மூலம் தேவனுடைய ஆவியானவர் அவனுக்குள்ளே கூடாரமிட்டிருக்கிற பரிசுத்தாவினரை நீங்கள் துக்கப்படுத்தாமல் அவரை மகிமைப்படுத்தும்படியாக சொல்லப்படுகிறது. இந்த மோவாபியர் ராஜா எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்க. இந்த தீர்க்கதரிசியை போய் பார்த்து, அதான் அந்த தோழமை அப்படிதான் இருக்கும், பேமெண்ட்டு மூமெண்ட்டு பேமெண்ட்டு மூமெண்ட்டுன்னு போயின்னு இருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த மனுஷன் வர்ற வழியிலெல்லாம் அடி, அவனுக்கு நல்ல வழியெல்லாம் பயணங்கள் ஒரு சுமூகமான பயணம் இல்லை. கர்த்தர் போவானான்னு சொல்கிறார், இவன் மிஞ்சி போகிறான், பணம் வாங்கிவிட்டான், செவத்தில் போய் கழுதை இடிக்குது. நடக்காத விந்தையெல்லாம் பிலேயாமுடைய பயணத்தில் நடக்குது. எங்கேயுமே பேசலை, கழுதை பேசுகிறது. என்னையே அடிகிறாய் என்று கேட்கிறது. மிருகம் பேசுகிறது. ஆமா, மனுஷன் பேசத்தக்காத வார்த்தைகளை பேச போகிற பொழுது மிருகம் பேசுகிறது.
மிருகம் பிசாசை குறிக்கிறது. இது ஒரு விதமான பயணத்தை குறிக்கிறது. போகிறான், காலெல்லாம் உடைக்கப்படுகிறது, ஆனாலும் அந்த வாய் கொண்டு இருக்குது. எதுக்கு அந்த வாயை கர்த்தர் உடைக்காம வச்சிருந்தார்னாக்கா, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமான காரியம் என்று சொல்வதற்கு தான் அந்த வாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கிறான், வந்து பார்த்த உடனே எல்லாமே வித்தியாசமாக காணப்படுது. கர்த்தர் இவன் கண்களை திறக்கிறார். அந்த ஜனங்களுடைய மேன்மை இவன் காணும்படி கர்த்தர் செய்கிறார். இஸ்ரவேல் புத்திரர்களாகிய நாம், ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதும் அந்த அத்தியாயம் நமக்கு எடுத்து உரைக்கிறது. இவர்கள் காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலத்தை கொண்டவங்க. அதான் நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு அடிக்கடி, தேவனுடைய திட்டத்துல நோய் கிடையாது, தேவனுடைய திட்டத்துல அசுத்தம் பாவத்துக்கு இடம் கிடையாது, தேவனுடைய திட்டத்தில் தேவனுடைய காரியத்தில் பரிசுத்தம் தான், துதி தான், பலன் தான், சத்துவம் தான், உத்தமம் தான், நீதி தான், நேர்மை தான், சமாதானம், சந்தோஷம், சௌக்கியம், ஆரோக்கியம், இவையெல்லாம் கூடவே வந்துடும். கர்த்தருடைய ராஜ்யத்தை தேடுங்கள், பின்பு இவைகளெல்லாம் கூட கூட்டி கொடுக்கப்படும் என்று சொன்னால், அந்த ராஜ்யத்தினுடைய சுவிசேஷம் என்ன செய்கிறது என்றால், உங்களை அநீதியான உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுக்கிறது. இந்த ஜனங்களுக்கு திருப்தி என்பது கொஞ்சம் கூட இல்லை. பழைய நினைவுகள் இருக்கிற வரைக்கும் திருப்தி இருக்காது. பழைய பாவங்கள் உங்கள் இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களால் இருக்கிற நன்மையை ருசிக்கவும் முடியாது. உங்களால் அதில் மன மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. ஏன்? இருதயத்தின் ஆழத்தில் ஒரு ஏக்கம் இருக்கிறது. எப்பொழுது நான் காடையை சாப்பிடுவேன், எப்பொழுது நான் கௌதாரி சாப்பிடுவேன், எப்பொழுது நான் வெள்ளை பூண்டு சாப்பிடுவேன், எப்பொழுது நான் வெங்காயத்தை சாப்பிடுவேன், எப்பொழுது நான் அப்பத்தை சாப்பிடுவேன், எப்பொழுது நான் இறைச்சி சாப்பிடுவேன். அடிப்படையை கர்த்தர் மாற்றி போடுகிற பொழுதே தெரிந்து கொள்ளுங்கள், அது உடனே கர்த்தரோடு நம்ம கரம் கோத்துடணும். நம்முடைய சரீரத்திற்கு ஆரோக்கியத்திற்காக தான் கர்த்தர் உணவையே மாற்றி அமைக்கிறார். அது ஏக்கம் வந்துடும் சில பேருக்கு. எல்லாரும் தின்றானுங்க படுவாங்க, நான் மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறேன், என் சோத்தை பார்த்தியா, என் தண்ணியை பார்த்தியா, என்னுடைய அலங்கோலத்தை பார்த்தியா? இல்லை, உன்னை அலங்காரம் ஆக்கிறதுக்கு தான் கர்த்தர் இந்த டயட்டே மாத்துறாரு. டயட்டுனா நம்ம இருக்கிற டயட்டு இல்லை, கர்த்தர் கொடுக்குற டயட். அது இந்த ஜனங்களை கொஞ்சம் கூட திருப்தி கொடுக்கல. அதை புரிந்து கொள்ளுகிற பக்குவமும் கிடையாது. அது நல்ல ரத்தத்துல ஊறிடுச்சு. தின்னு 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 முக்கியத்துவம் உணவுக்கு கொடுத்தே பழகிடுச்சு. விசுவாசிகள் கூட சில பேர் எளிமையான உணவுனாக்கா கோவிச்சுக்குவாங்க. சில உறவினர் வீட்டில் சொல்லியிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். வந்தாங்க, அவங்க நாங்கள் அவங்களை சரியாக கவனிக்கலன்னு சொல்லி போயிட்டாங்க. என்னன்னா, இலையில இருக்க வேண்டியதெல்லாம் இல்லை, இலையில ஒரு தலை இருக்கணும். இல்லை, என்ன தலை? மீன் தலை, ஆட்டு தலை, அந்த மாதிரி. கோழி தலைலாம் இல்லை, பெரிய தலை தான் நமக்கு தேவை. அது ஒரு பெரிய சண்டை வந்து போயிடுச்சு. ஐயா இல்லை, நீங்கள் நான் வந்து எப்படி பண்ணுறீங்க, அவமானப்படுத்துகிற மாதிரி எடுத்துக்கிறாங்க உணவில். ஆ சரி, அது அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்களோட பாரம்பரியம், நம்ம அதில் தலையில்லை.
சொல்ல வர கருத்து என்னன்னாக்கா, மறுபடியும் பிறந்த ஜீவியத்தில் இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் தான் ஆகாரத்தை தருகிறார், அவ்வளோதான். இன்னைக்கு இதுதான் அனுகிரகம் நடந்ததுனாக்கா அவ்வளோதான். இல்லாததின் மீது உன் கண்களை வைக்கிற பொழுது உனக்கு அதிருப்தி வாழ்க்கையில காணப்பட்டு கொண்டிருக்கும். நல்ல திருமணம், நல்ல அருமையான மனைவி, அருமையான பிள்ளைங்க, அழகான பிள்ளைங்க, அன்பான மனைவி, சமாதானம் தான் வீட்டில், சந்தோஷம், எப்பொழுதும் சிரிப்பு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. நல்ல அறுசுவை உணவு சமைக்கப்படுகிறது, பரிமாறப்படுகிறது. இவன் காலேஜில் எப்பயோ ஒருத்தியை பார்த்துருப்பான், அவ்வளோதான் வாழ்க்கை. இருக்கிறது வேம்பா போகும். அது கொஞ்ச நாட்டில் வீரியம் கொண்டு அந்த விருப்பத்தினுடைய அந்த மனதில் காணப்படுகிற அந்த காய்மகாரம், அந்த கரும்புள்ளி என்ன செய்யணும், அதனுடைய வீரியத்தை பார்ப்பீர் என்றால் இருக்கிற குடும்பத்தை உடைத்து கொண்டு பாழாய் போய் நிற்கிற ஒரு பெண்மணியோடு கூட போய் வாழ்க்கை ஆரம்பிப்பாங்க. அதுதான் உடஞ்சி நிர்மூலமாச்சே, எதுக்கு அதுகிட்ட போய் தொடர்பு? இப்படிதான் நடக்கிறது. நல்ல நிலையிலே வைத்திருக்கப்படுகிற பொழுது நமக்கு அது அருமை தெரியாது. ஏதேன் தோட்டத்தில் ஒரு குறையும் இல்லை. இந்த படுபாவி மனுஷுக்கு தெரியவில்லை. குறை என்றால் என்னன்னே தெரியாது. சில பெண்களுக்கோ சில ஆண்களுக்கோ குறை என்றால் என்ன என்று தெரியாது. வாழ்க்கையில அப்படியாய் அவருடைய சுதந்திரம், அவருடைய பின்னணி, அவருடைய குடும்பம் அப்படி காணப்படும். நடுவிலே ஒன்று வருகிறது, தேவ சாயலற்ற ஒரு தொடர்பு வருகிறது பாருங்க. அது ஊழியமானாலும் சரி, அட்டூழியமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, சமூகியலானாலும் சரி, பொருளாதாரமானாலும் சரி, வணிகமானாலும் சரி, அன்னாட வாழ்க்கையானாலும் சரி, தேவ சாயலற்றது ஒன்று உள்ளே வருகிற பொழுது தெரிந்து கொள்ளுங்க, நாம சீக்கிரத்தில் இருக்கிற இடத்தை இழந்து விடுவோம், பெற்றிருக்கிற மகிமை இழந்து விடுவோம், பெற்றிருக்கிற கிருபை இழந்து விடுவோம். அநேகர் யோனா சொல்லுகிறார், தோல்வியை தழுவின மனுஷனிடத்துல நிறைய ஞானம் இருக்கும், தோத்தவனுக்கு தான் நிறைய புத்தி. என்ன கேட்டா ஜெயிச்சவனுக்கு ஒரே பகுதியில தான் புத்தி. நான் இதை ஒரு சின்ன பிள்ளை கிட்ட கற்றுக்கினேன். சின்ன பிள்ளைன்னா எனக்கு சின்ன பையன், படிக்கிறான் படிக்கிறான் படிக்கிறான், படிச்சுக்கிட்டே இருக்கான். அவன் எங்கே போனான், எங்கே போடணும், எந்த அப்ளிகேஷன் போடணும், எந்த காலேஜ், எந்த யூனிவர்சிட்டி, அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். அவன் சொல்கிறான், இந்த பேப்பர் எங்கே போகுது, யார் திருத்துறா, எங்கே வருது, இது அரியஸ் ஆனால் என்ன ஆகும், இது அரியஸ் முடிஞ்சால் என்ன ஆகும், மூழ்கி போகும், மூழ்கி போனால் மறுபடியும் எழுந்த முடியாது. அது தோல்வியில் ஒரு தனியாக புக்கு எழுதுறான். 4 வருஷம் படிக்க வேண்டிய படிப்பை 8 வருஷம் படிச்சிருக்கான்னா இவனுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்கும். புக்கு நாலேஜை விட மற்ற நாலேஜ் அதிகமாக இருக்கும். தோத்தவங்களுக்கு எப்பொழுதுமே நீங்கள் அற்பமாக எண்ணாதீங்க, அவன் தோல்வி தழுவிட்டான் அவ்வளோதான், அந்த மனுஷன் ஒன்றும் இல்லை, நான் நிறைய நாலேஜ் இருக்கும். அந்த நாலேஜ் வச்சு 4 விஷயம் அவன் இழந்ததை பெற முடியும். இன்றைக்கி அந்த தம்பி எங்கே இருக்கான்னா மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறான். அந்த 4 வருஷம் படிப்பை 8 வருஷம் படித்தாலும் அவன் எல்லாரும் அவன் படித்து முடிச்சோன்னே கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றாலும் இவன் அப்போ தான் வேலைக்கே போக ஆரம்பித்தான். ஆனால் கர்த்தருடைய கிருபை அவனை மிகப்பெரிய உயர்ந்த அடைக்கலத்திலே அமர செய்திருக்கிறது. ஏன் சொல்லுகிறேன்னா, தோத்தவங்களை நீங்கள் அற்பமாக எண்ணக்கூடாது. யோனா சொல்லுகிறார், அநேகர் மாயையை நம்பி வாரின் கிருபையை போக்கடிக்கிறாங்க. நல்ல பயணம், நல்ல ஜனம், நல்ல உடல் சுகம் இருக்கிறது. என் புத்தி என்ன செய்கிறது? நான் போக மாட்டேன், தர்ஷீஷுக்கு தான் நான் போவேன், நினிவேவுக்கு போக மாட்டேன், எனக்கு பிடிக்கல, அவனுங்க சண்டாளனுங்க, அவனுங்க கொலை பாதகருங்க, அவங்க நியாயத்து கட்டுப்படாதவங்க, நியாயத்து கட்டுப்படாத தொட்டு தான் உங்களை அனுப்பியிருக்கிறார் கர்த்தர்.
நிறைய பேர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னே கேட்பாங்க, கல்யாணம் டைமில் அவர் ஆவிக்குரியவரா அவர் பூமிக்குரியவரான்னு. நீங்கள் சர்ச்சை நடத்த போகிறீங்க, குடும்பம் நடத்த போகிறீங்களா, சர்ச்சை நடத்த போகிறீங்களா? ஆவிக்குரியவனை போய் கட்டணை போய் கேட்டா, ஐயா ஆண்டவரே நான் என்ன சொல்கிறதுனே தெரில ஐயா, ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை பூமிக்குரியவனுக்கும் இவனுக்கும். அனுபவசாலிங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, கொஞ்சம் பேர் பயந்து இருப்பாங்க, சொல்ல மாட்டாங்கன்னு. சொல்லாமா நான் எதுக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டேன்னு சொல்லணும். அதனால் இதெல்லாம் வந்து அக்கினியை தொடுற மாதிரி இந்த கேள்விகளோ இந்த வார்த்தைகளோ. கர்த்தர் நன்மையானதை தருவார். ஒரு பொதுவான விசுவாசம், பூரண விசுவாசம், கர்த்தர் மேல் நம்பிக்கையை வச்சு நம்ம போனோம். நீதிமான்களுக்கு தான் நம்ம எல்லாம் இல்லை, நம்ம பாவிகளுக்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். பாவியாக இருக்கும்படி அல்ல, நம்ம இணைக்கப்பட்டது எதுவாயினாலும் கர்த்தர் பார்த்து கொள்வார். என்னோட உத்தம கற்புள்ள நடக்கையினாலே இந்த பெண்கள் புருஷர்களை ஆதாயப்படுத்திக் கொள்வாங்க. அதே சமயத்தில் விவேகமுள்ள நடைகளாலே ஆண்கள் மனைவிமார்களை ஆதாயப்படுத்திக் கொள்வாங்க என்று வேதம் சொல்லுகிறது.